வணக்கம் பிள்ளைகள், கவனிச்சுக்கொள்ளுங்க. டே 26ல் வந்து அந்த புத்தகங்கள பக்கங்கள் எண்ணிக்கையை பார்ப்போம். ஒரு புத்தகத்தில் முதலாம் பக்கத்துலேருந்து வாசிக்கிறது அது வேறு விஷயம். இப்போ ஒரு பொடியன் என்ன செய்கிறான், நடுப்பக்கத்தில் இருந்து கொஞ்சம் தூரம் வாசிச்சுட்டு புத்தகத்தை என்ன செய்கிறான், மூடி வைக்கிறான். அந்த மூடி வச்ச பக்கத்தில் அவன் வாசித்த பக்கங்கள் எண்ணிக்கை எத்தனை கண்டுபிடிக்கிறது தான் இந்த கணக்கு. பாருங்கள், ரவி ஒரு புத்தகத்தின் 18ஆம் பக்கத்திலிருந்து 45ஆம் பக்கம் வரை வாசித்து முடித்தான். அவன் வாசித்து முடித்த பக்கங்களின் எண்ணிக்கை எத்தனை? இலகுவானது. அவன் வாசித்து முடித்த பக்கத்திலிருந்து வாசிக்க தொடங்கிய பக்கத்தை என்ன செய்யணும், கழிக்கணும். செய்யணும், கழிக்கணும். 45லேருந்து 18 என்ன செய்ய போகிறோம், கழிக்க போகிறோம். 15லேருந்து 8, 5லேருந்து 8 போகாதப்போ ஒன்றை கடன் வாங்கினா 15, 15லேருந்து 8 கழிச்சோம்னா 7, 3லேருந்து 1 போனால் 2. அப்போ அவன் வாசித்து முடித்த பக்கங்கள் எண்ணிக்கை எத்தனை, 27, 27. ஆனால் இங்கே மேலுக்கு விட வந்திருக்கா, மேலுக்கு 24, 25, 28. இப்போ விட என்ன செய்யலை, வரலை. இப்போ நம்ம என்ன செய்யணும்னா இந்த இடத்துல இந்த IQ கணக்கு வந்து வேலை செய்யுது. 27 பக்கம் வந்து அவன் வாசித்து முடித்த பக்கம் தான். ஆனால் நம்ம அந்த 18ஆம் பக்கத்தையும் அவன் வாசிச்சிருப்பான். அந்த பக்கத்தை என்ன செஞ்சிட்டோம், நம்ம அதோட ஒத்தடியாக சேர்த்து கழிச்சு போட்டோம். 18 என்ன செஞ்சிட்டோம், ஒத்தடியாக சேர்த்து கழிச்சு போட்டோம். அதாவது அவன் வாசித்து முடிக்க அந்த பக்கத்தை அவன் என்ன செய்கிறான், வாசிச்சிருக்கான். அதை நம்ம என்ன செய்யணும், சேர்த்து கழிச்சிட்டோம். என்ன செய்யணும், அந்த 18ஆம் பக்கத்தையும் சேர்த்து என்ன செய்யணும், கூட்டி விடணும். 18ஆம் பக்கத்தையும் சேர்த்து கூட்டினோம்டா 28. ஏன் முதலாம் பக்கம் அப்படி வாசி தானே இருப்பான், அந்த பக்கத்தை சேர்த்து கழிக்க வேண்டிய அவசியம் இல்லையே. விளங்குதா? அந்த பக்கம் கழிக்கப்பட வேண்டிய அவசியம் இல்லை. இப்போ 45 இருக்குது, ஆனால் 18 கழிச்சிட்டேன். ஏன்னா அப்போ 45 இருக்குது, 18 ஏன் கழிக்க நம்ம என்று நம்ம யோசிக்கணும். அப்போ 18 அதோட என்ன செய்யும், சேர்ந்து வரும். அப்போ எத்தனை பக்கங்கள் இருக்குது, எத்தனை பக்கங்களை வாசிச்சிருப்பான், வாசித்த பக்கங்களின் எண்ணிக்கை 28. அதாவது வந்து தார பக்கத்துலேருந்து கழிச்சு போட்டு வார விடைய ரோண்டை கூட்டினீங்கடா விட வரும். நன்றி பிள்ளைகள், அடுத்த கிளாஸில் பார்ப்போம்.